அனைவருக்கும் வணக்கம். இரத்த நாளங்கள் நம் உடல் உறுப்புகளில் மிகவும் முக்கியமான ஒன்று. ஏனெனில் எப்போதுமே நம் உடலின் அனைத்து பாகங்களுக்கும் இரத்த ஓட்டம் சீராக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஒருவேளை கொழுப்பு திட்டுக்கள் இரத்த நாளங்களில் படிய ஆரம்பித்தால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அதனை தடுக்க சில உணவுகளை சாப்பிட்டாலே போதும். பூண்டு இரத்த நாளங்களை சுத்தப்படுத்தவும் இதயம் தொடர்பான பிரச்சனைகளை குணமாக்கவும் உதவுவதால் உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். இல்லையெனில் ஒரு டம்ளர் தண்ணீரில் 4-5 பூண்டினை சிறிது சிறிதாக நறுக்கி கொதிக்க வைத்து அந்த நீரை ஆறியதும் குடித்து வரலாம். மாதுளம் பழத்தில் விட்டமின் சி மற்றும் பாலிபினால் உள்ளது. இவை சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்த நாளங்களில் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. இதயத்திற்கு Salmon வகை மீன்கள் மிகவும் நல்லது. இது இரத்த நாளங்களில் படிந்திருக்கும் கொழுப்பு படிமங்களை அகற்ற பெரிதும் உதவுகிறது. இதில் ஆரோக்கியமான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறையவே இருக்கிறது. அதனால் இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். Avagoda வில் விட்டமின் இ நிறைய இருக்கிறது. இவை கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்த அழுத்த பிரச்சனை வராமல் தடுத்து இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. தர்பூசணி பழத்தில் அமினோ அமிலம் மற்றும் எல் சிட்ருலின் ஆகியவை உள்ளது. இவை இரத்த அழுத்தத்தை சீராக்கி நம் உடலில் இருக்கும் கொழுப்பை கரைக்க பெரும் பங்காற்றுகிறது. நன்றி.